நேற்றைய தினத்திலிருந்து பேசுபொருளாக காணப்படுகின்ற விடயமாக கருணாவின் முக்கிய கூட்டாளி இனிய பாரதி கைது செய்யப்பட்ட விடயம் பேசப்பட்டு வருகிறது. இந்த இனிய பாரதி கைது தொடர்பாக சில முக்கியமான விடயங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த இனிய பாரதியை நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:30 மணியளவில் கொழும்பிலிருந்து வந்த விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. இனிய பாரதியை மட்டும் இந்த கைது இடம்பெறவில்லை. இனிய பாரதியுடன் இனிய பாரதியினுடைய இன்னும் ஒரு சகாவான அவருக்கு நெருக்கமான சசிதரன் என்பவரும் அன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்படுகிறார். இவர்கள் இருவரையும் கொழும்பில் இருந்து வந்த விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்கிறது. ஏன் இவர்களை கைது செய்கின்றது என்று பார்க்கின்ற போது மூன்று விடயங்கள் இவர்கள் கைது செய்வதற்கு காரணம் என தற்போது குறிப்பிடப்பட்டு வருகின்றது. குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டமை மற்றும் காரைதீவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் படுகொலை செய்யப்பட்டமை, அதேபோல் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை செய்யப்பட்டமை ஆகிய மூன்று கொலை சம்பவங்கள் தொடர்பாகவே இவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. இவை மூன்றும் வெளிவருவதற்கான ஏது நிலைகள் அதிகமாக காணப்படுகிறது. இந்த மூன்றில் குறிப்பாக இவர்கள் தற்போது சிஐடியினரால் கைது செய்யப்படுவதற்கு காரணம் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமாரின் படுகொலை என்பதே தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஏனென்றால் அவருடைய மனைவியே அவருடைய கொலை தொடர்பான விசாரணையை முன்னர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்த போதும் அது தொடர்பான விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெறாததால் அவர் சிஐடியினரும் அதனை எடுத்துச் சென்றுள்ளார். கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்ட விசாரணைகள் தற்போது சிஐடியிடம் கொண்டு செல்லப்பட்டதால் மீண்டும் தோண்டப்பட்டதன் அடிப்படையிலேயே இந்த இனிய பாரதியின் கைதும் அவருடைய சகாவான சசிதரனுடைய கைதும் இடம்பெற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. உதயகுமாருடைய படுகொலை தொடர்பாக பார்க்கின்ற போது இந்த இனிய பாரதி, அதாவது முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் மக்கள் விடுதலை புலிகள் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளருமாக உள்ள கருணா அம்மானின் முக்கிய சகாவாக உள்ள இவர் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்ற பிள்ளையான் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவர் கைது இடம்பெற்றதாக ஒரு சாரார் கூறுகின்றனர். எனினும் இந்த உதயகுமாரினுடைய மனைவியினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவில் அளித்த புகாரின் அடிப்படையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒரு பிரிவு தகவல் வெளியிடுகிறது. எனவே இரண்டு நிலைப்பாடுகள் காணப்படுகிறது. பிள்ளையானினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றதா, இல்லை உதயகுமாரின் மனைவியினுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் கைது இடம்பெற்றதா என்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்னும் முழுமையான விவரங்களையோ அல்லது உத்தியோகபூர்வமான அறிவிப்புகளையோ வெளியிடவில்லை. இவ்வாறான ஊகங்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய அதாவது இனிய பாரதியினுடைய நெருங்கிய சகாவான சசிதரன் தவசீலன் சந்தி வழியில் கைது செய்யப்படுகிறார். இனிய பாரதியை திருக்கோவிலில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிகாலையில் அவரை திருக்கோவில் உள்ள அவரது வீட்டில் சுற்றி வளைத்து கைது செய்கின்றனர். இவரை சந்தி வழியில் வைத்து கைது செய்கின்றனர். உதயகுமார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் தமிழரசு கட்சி சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 28ஆம் தேதி விநாயகபுரத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து அவர் திருக்கோவிலில் உள்ள பிரதேச சபையை நோக்கி பயணிக்கிறார். அவ்வாறு அவர் பயணிக்கின்ற போது விநாயகபுரம் கோரக்கழப்பு வீதியில் வைத்து இனம் தெரியாத நபர்கள் அவரை சுட்டு படுகொலை செய்கிறார்கள். இந்த நிலையில் அவருடைய படுகொலை தொடர்பாக அவருடைய மனைவி நீதி வேண்டி போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்கிறார். ஆனால் கடந்த கால அரசாங்கங்கள் அதனை கிடப்பில் போட்டு வந்தது. இதனை அடுத்து இந்த முறைப்பாடு தற்போது சிஐடியினரிடம் சென்றது. அவர்கள் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையிலேயே அதனுடன் தொடர்புபட்ட இனிய பாரதி மற்றும் அவருடைய கூட்டாளியான சசிதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர் என்பது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கொலை சம்பவத்துக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என ஒரு விடயம் தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் இன்னும் ஒன்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு படுகொலை செய்யப்படுகிறார். அந்த சந்திரநேருவின் படுகொலையிலும் இந்த இனிய பாரதிக்கு பெரும் பொறுப்பு உள்ளதாகவும், குறிப்பாக பிள்ளையானினுடைய ஏவுதலின் அடிப்படையில் இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம். பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதன் அடிப்படையில் பிள்ளையான் விசாரணையினூடாக அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே கொலை சூத்திரதாரியான இவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் இவர்கள் காரைதீவில் உள்ள ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரை படுகொலை செய்து நிலத்தின் கீழ் புதைத்துள்ளார்கள். இந்த சம்பவமும் அந்த காலத்தில் பரவலாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறிப்பாக இந்த இனிய பாரதி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த இனிய பாரதி விடுதலை புலிகள் பிரிவில் இருந்து பிரிந்த பின்னர் கருணா அம்மான், பிள்ளையான் ஆகியோருடன் பேசப்பட்ட ஒரு முக்கிய தளபதியாக காணப்படுகிறார். அரசாங்கத்துடன் மிகவும் நெருங்கிய தொடர்பாக காணப்பட்டதுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகள் ஒருவராக இவர் பணியாற்றினார். இந்த நிலையில் பல்வேறு கொலைகள் தொடர்புடன் இவர் தொடர்புபட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த காரைதீவு படுகொலைக்கு பின்னணியிலும் இவர் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஐவரை படுகொலை செய்து அவர்களுடைய நிலத்தின் கீழ், வீட்டின் நிலத்தின் கீழ் புதைத்ததாக அந்த காலத்தில் பேசப்பட்டது. ஆனால் அவை மூடி மறைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாகவும் விசாரணைகளில் வெளிவரப் போகின்றது அல்லது விசாரணைகள் இடம்பெறுகின்றது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே இந்த மூன்று கொலைகள் தொடர்பாகவும் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கருணாவினுடைய முக்கிய சகாவும் சில கொலைகளுடன் சம்பந்தப்பட்டவருமான இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது கருணா அம்மான் சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் உண்மையாக விடுதலை புலிகளுக்கு, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் நாங்கள் அல்ல, நாங்கள் விடுதலை போராட்டத்துக்காகவே விடுதலை புலிகளுடன் இணைந்தோம். விடுதலை போராட்டத்துக்காக புலிகளாக இணைந்த நாங்கள் இன்று பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டுள்ளோம். ஆனால் உண்மையில் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினரே புலிகளையும் தமிழ் மக்களையும் காட்டிக் கொடுத்தனர். அதிலும் சித்தார்த்தன் போன்றவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்களே பல்வேறு நபர்களை காட்டிக் கொடுத்த முக்கிய சூத்திரதாரிகள். நாங்கள் பல்வேறு களங்களில் போராடியவர்கள் என கருணா அம்மான் சில விடயங்களை தெரிவித்துள்ளார்.
நம்ம என்ன துரோகி இது ஒண்ணும் கேளு. நம்ம என்ன போய் காட்டி கொடுத்து அவங்கள ஆமியோட தெரிஞ்சு வீடு கூட காட்டி கொடுத்து முழு பேரும் டிஎன்ஏ இருக்கான். நாங்க போராட காட்டி கொடுத்த முழு தலைவர் மாதிரி அதுக்குள்ளான இருக்காங்க தமிழ் தேசிய கூட்டணி. அவங்கள பார்த்து அவங்களோட துரோகி என்று இல்லை. ஒரு நாள் யாழ்ப்பாணத்தை பார்த்து யாழ்ப்பாணத்தை ஒரு நாள் சொல்ல மாட்டான் துரோகி. இந்த சித்தார்த்தன்றவன் காட்டி கொடுத்தவன் தான் இந்தியன் அடி விடாங்க. சுரேஷ் புரம் தான் நேராக கூட்டி தெரிஞ்சவன் இந்தியனோட. அங்கால ஜனான்றவன் 17 பேரை எரிவில்லை டயர் போட்டு இருக்கான் அங்க. அதெல்லாம் இப்போ அவனுக்கு கடுமை இருப்பாங்க. அப்ப எப்படி இருந்தது? நான் என்ன பார்த்தேன், இந்த போராட்டத்தை காப்பாத்தி நல்ல ஒரு நிலையை கொண்டு வரணும்னு தான் இதை செய்தேன். அப்ப நாங்க இயேசுக்கு ஒரு சண்டையெல்லாம் பண்ணு அடியான ரூபா பிடிச்சி வந்து அப்ப இப்படியெல்லாம் நாங்க செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்திலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்தது. ஒரு சுருக்கமா இந்த விளக்கத்தை சொல்லி உங்களுக்கு. அப்ப பேச்சுவார்த்தை வந்தது இந்த கட்டம். அப்ப இந்த பேச்சுவார்த்தையை சிறந்த முறையில பயன்படுத்தி ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டெல்லாம் நான் முயற்சி எடுத்தேன். பேச்சுவார்த்தை குழு தெரிவிக்கப்பட்டு அந்த மாலைங்கன்ற தலைமையில நாங்க பேச போனோம். அப்ப அதுக்கிடையில என்ன நடந்தது, நாங்க விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு. விடுதலை போராளிகளா போனாங்க, எப்படி மாற்றம் அடைஞ்சோம், பயங்கரவாதிகளா மாறிட்டோம். என்னென்னு மாறினா பயங்கரவாதிகளா? இந்திய படை இங்க வந்து சண்டை பிடிச்சிது, இந்திய படையை அடிக்க ஒரு மாதிரி அனுப்பி போட்டு இருக்கக்குள்ள என்னட்ட எங்க ஒருவருக்கும் தெரியா பொட்டமான தலைவர் இங்க இருந்து ராஜீவ்காந்தியை போய் கொண்டு விட்டாங்க இந்தியாவுக்கு. அது புடிவெடுத்து கைமையமா புருவா புடிவெடுத்து புடிவெட்டு என்ன செய்தான் இந்தியா, அப்படியே அடிச்சு விட்டான். புலிகள் பயங்கரவாத இயக்கம் என்று தடை செய்தான். நான் இந்தியாவெல்லாம் பயிற்சி எடுத்தால் அங்க வந்து இந்திரா காந்தியை சந்திச்சு எம்ஜிஆர் சந்திச்சுலாம் நான் இருக்கிறேன். அப்ப இது பண்ணி ஒரு நாள் நான் ரோட்டால் நடந்து வரேன், காண்டி வராரு அங்க மெட்ராஸ். என்னடா காண்டி வந்து இங்க வரான்னு நான் யோசிச்சு இந்தியா இருக்கக்குள்ள கேட்டு பாருங்க சொல்லுவாரு. அப்ப அடையாறுன்ற இடத்துல சந்திக்கிறான் அவனு. அப்ப இப்படி காலம். அப்ப அதை தொடர்ந்து என்ன நடந்தது, உலகத்துல 26 நாடு தடை விட்டான் புலிகளை பயங்கரவாதிகம். அப்ப அதே நேரத்தில் இந்த இரட்டை கோபுர தாக்குதல் என்று சொல்லுவோம். அமெரிக்காவில பிள்ளைங்க கொண்டு ஒசாமா பின் லாடன் அடிச்சு 4500 அமெரிக்கன் செத்து போயிட்டான். செத்தோடனே உலகம் ஒரு முடிவெடுத்தது, உலகத்துல இந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கப்படாது, அழிக்கணும். அப்ப எனக்கு தெரியும் அழிவோம். அப்ப என்னதான் போரிட்டாலும் அழிக்கணும் என்ற முடிவெடுத்தான். அப்ப இந்த கட்டத்துல பேச்சுவார்த்தை வந்தது. அப்ப கிட்டத்தட்ட 6 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா ஒரு ஒன்றும் இல்லை. அப்ப நான் கேட்டேன் வந்தமான கிட்ட, என்ன பாரதம் போறது என்ன நாடு பார்க்க நாம வந்து நாம அங்க நம்ம மக்களிடக்கு போராளிகள் கஷ்டப்படுறாங்க, ஒரு தீர்வை பற்றி பேசுவோம் என்று சொல்லி சமஷ்டி முறையான தீர்வை பேசுவோம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்ப அதுல கொண்டு வந்து உடனே அவன் சொன்னான், இரண்டு தரப்பு நீங்க கையெழுத்து வைங்க, அங்கால அண்டமால ஜிஎல் பீரிஸ் கையெழுத்து வச்சார். இங்கால அண்டமால எங்களை வச்சார். அண்டமாலன்னா கையெழுத்து வைக்க உண்மையா மறந்துட்டாரு. நான் தான் தூண்டினேன். அந்த மாதிரி நீங்க போய்ங்க, பிரச்சனை இல்லை என்று சொல்லத்தான் பிறகு கையெழுத்து வச்சு. அப்ப இந்த உடன்படிக்கையை கொண்டு தலைவர் ஆட கொடுத்தோடனே அவருக்கு தெரிஞ்சு விட்டார். நீங்க போராட்டத்தை வித்து போட்டீங்களா, துரோகம் செய்துட்டு வரைய அவருக்கு அதை விளங்கி கொள்ளல, ஏற்றுக்கொள்ளல அவர். அப்ப நான் சொன்னேன், இறுதி கட்டத்துல இருந்து அடி வரும். சண்டையில இருந்தா பொடிகளுக்கு உடுப்பு இல்லை, அங்கால இது என்ன சாப்பாடு, ரெண்டு சாப்பாடு, இப்படியான கட்டத்துல இருக்கு. அப்ப இந்த கட்டத்துல இப்படி இருக்கிற போராட்டத்தை அப்ப நான் பார்த்தேன் என்னடா, போராளிகளையும் காப்பாத்தி பொதுமக்களையும் காப்பாத்தி தலைவரையும் காப்பாத்துவோன்ற திட்டத்துக்கு தான் இதை கொண்டு வந்து அப்ப உலகம் ஏற்றுக்கொள்வான். சமஷ்டிமான தீர்வுண்டா, அது பெரிய தீர்வு. அது இந்த வடகிழக்கு நம்மளோட 13ஆம் திருத்த சட்டம் இல்லை, அது வந்திருந்தா ஒரு தனி நாடு தான், அப்படிதான் இருக்கு. சர்வதேச அழுத்தம் கொடுக்குது அரசாங்கத்துக்கு, குடு நீங்க. அப்ப அதை கொண்டு வந்தோடனே இவர் கிடந்து ஏசினாரு, நீங்க போராட்டத்தை வித்து போட்டு அழிய போதுடா அங்க இங்க ரெண்டு கூட பின்னர் ஒரு மீட்டிங்கை கூப்பிடுறாங்க. கூடினால் எல்லா தளபதியும் வந்தாச்சு, பொறுப்பாளர்லாம் வந்தாச்சு. அப்ப திருப்பி நடக்கு. அவரை ஏத்தியும் நாங்கள் போதாக்குறோம் 2-3 பேர் சண்டை களத்தில் ரெண்டெல்லாம் பேசாம இருக்கியா, அந்த சண்டைக்கு வர பின்னால் இருக்கிறவங்க அவர் ஏத்துறாங்க. என்ன பேலையை பார்த்து விட்டார்கள், அங்க பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படித்தாங்க, அந்த போராட்டம் அப்படித்தாங்க. அவ கடையா எல்லாம் என்னென்ன போல என்னல பார்த்து சொன்னார், நீ ஏன்டா அதை செய்ய, நீ துரோகம் என்ன எனக்கு பிடிக்கும். நான் சொன்னேன், நான் உங்களை சுடக்கிழவர்களே, நீ தான்டா மாத்தியா எனக்கு இப்படித்தான்டா துரோகி என்றார். மாத்தியான்றால் அவரை சுட போனேன். சுட போய் அதுல 22 பேரை பிடிச்சி இவர் போட்டு விட்டார், அவர் உட்பட. அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. அது வேற பிரச்சனை. அப்ப நான் பிறகு பிடிக்க நானும் சொன்னேன், காலம் முழுக்க உங்களை நான் காப்பாற்றி வச்சுக்கோம், இந்த எதுக்காக தியானம் செய்து போராடுறோம், உங்களுக்கு துரோகம் செய்து இது ஒன்று வரல. ஆனா என்ன விருப்பத்தை சொன்னான் தான் இதுல கையெழுத்து வச்சுக்கார், நான் இல்லை, அந்த மாலைங்கன்னா கையெழுத்து வச்சுக்கார். வேணும்னா அவரை கூப்பிட்டு நீங்க கேளுங்க, இதுக்கு மேல இதுக்கு என்ன பிரச்சனை. ஆனா நான் விரும்பினான், இதுக்கு இந்த நோக்கத்துக்காக தான் நான் செய்யறான். ரெண்டெல்லாம் விளங்கப்படுத்தி பார்த்தா கடையில் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தான். பாட்ரா விடுறான்னு பெரிய பிரச்சனை எழும்புது. அப்ப எழும்பி திரிக்கக்குள்ள நான் சொன்னேன், காலம் முழுக்க உங்களை நான் தான் காப்பாற்றினேன். உதாரணத்துக்கு இந்தியன் சண்டை நடக்கக்குள்ள அங்க இருந்த தளபதி முழு பெரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டு ஓடிட்டாங்க. 18 பேர் ஆக்களோட வந்து நின்றார் ஒரு மணல் காட்டுக்குள்ள. நானும் ரஜியும் இங்கிருந்து 40 பேரோட போய்த்தான் அடிக்க அவரை காப்பாத்தி தனி காட்டுக்கு இருந்து புறாம் காட்டை பிடிச்சி ஒரு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்க நம்மளை வந்து போய் காப்பாத்தினேன். சரி, எல்லா இடமும் நம்மளை வந்து காப்பாத்தினேன். அப்ப என்ன இவர் சொன்னதுன்றதை எனக்கு பிடிக்கல. நான் பார்த்தா நமக்கு இனி சரி வராது, இவன் ஏற்றுக்கொள்ற மாதிரியே இல்லை. அப்ப நான் அப்புறம் சந்திரமா இருந்து ஓட்டும். அடுத்த நாள் விடிய விழும்பி நான் மட்டும் வந்து சொல்லல, சொல்லாம வந்து இதுதான் நடந்த உண்மை கதை. மட்டக்களப்புக்கு வந்து ஓட்டு இவன் அடுத்த நாள் பார்த்துருக்காங்க, நான் இல்லைங்க போய் போட்டு இறங்க அம்மா அவர் மட்டக்களப்பு போயிட்டாரு. அந்த நேரம் ஹெலிகாப்டர்ல வரலாம். 6 கொமாண்டருக்கு ஹெலிகாப்டர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தம். அதுல நான் வரேன், கூப்பிடா ஹெலி வருவார், இது வர வேண்டியா நான் கூப்பிட்டு ஓடி வந்தோம். பிறகு வர சொல்லி பின்னதான் மாதிரி ஆள் இல்லை. திருப்பி வந்து எனக்கு மெசேஜ் உடன் வர மாட்டேன். நான் வர மாட்டேன், நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, சண்டை தொடங்கிறா நான் பாரு.
ரெண்டு அப்புறம் கொஞ்சம் அப்புறம் இன்னொரு 2 நாள் விட்டு வந்தது. 2000 போராளி அனுப்பி வை எங்க யாழ்ப்பாணத்துக்கு. அதுக்குள்ள அவங்களுக்கு பயம் பிடிச்சி அச்சப்பட தொடங்கிட்டாங்க. இது அடிக்க போறாங்களோ, இது புலாம் பண்ணிட்டாங்க. நான் சொன்னா அது அனுப்பிடாது. ஏன்டா ஒப்பந்த காலம் இது. வீட்டுக்கு ஒருவனா கட்டாயம் பை ஓசியில பிடிச்சி வச்சிருக்காங்க. அனுப்ப விடுமா பெற்றோர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொலக்களத்துக்கு அனுப்புறான் நினைக்கிறார்கள் போனா. அப்ப இந்த ஒப்பந்த காலத்துல அனுப்பிடாது. நான் சொன்னேன், அனுப்பிடாது. என்ன சொன்னதுல முரண்பாடு இல்லை. வேற பெரியவங்க வந்து திட்டமிடலாம் பெரிய இல்லை. அடுத்த நாள் மெசேஜ் வந்து வந்து அடிச்சு பிடிப்பண்டா உங்களை. நான் சொன்னேன், நீங்க அடிக்கிறதுக்கு நாங்க ஒருவர் இருக்க மாட்டோம். முழங்கானே உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கு நான் வரல. ஏன் நம்மளுக்கு அனுபவம் இருக்கு. இந்திய பட வெளியேற டிஎன் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி விட்டான். அந்த அடிக்கு கொண்டான் ஆளால் கூட சந்தி வலிக்கெல்லாம் கூட வேறு எத்தனை பாதிக்கப்பட்டு அந்த இயக்கம் இந்த இயக்கம் கொண்டு போட்டு மோதி மோதி. அப்ப நான் சொன்னேன், நான் உங்களோட சண்டை பிடிக்கிற இல்லை. நான் எல்லாரும் வீட்டுக்கு அனுப்ப போறேன். சொல்றேன்டா என்ன சொல்லுங்க, எங்களை போராளி லய வச்சாங்க போட்டு தூக்க தூக்கி எறிஞ்சு விட 6000 பேர் அனுப்பிவிட்டோம் வீட்டு. இதுதான் நடந்த வரலாறு.